நாமக்கல் ராசிபுரம் தாலுகா அரியாக்கொண்டம்பட்டியைச் சேர்ந்த ஆசிரியர் திரு பெரியசாமி நைனாமலை அவர்கள் கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் முதல்வராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பின் பதினேழு ஆண்டுகளாக தற்போது விவசாயம் செய்து வருகிறார். அவரது வயலில் வாழை நடவு செய்து அதில் ரூட்சைம் பயன்படுத்தியுள்ளார். ரூட்சைம் மருந்தானது அவரது வாழை தோட்டத்தில் எந்த அளவு பலன் அளித்துள்ளது என்பதை நாம் வீடியோவில் காணலாம்.
மேலே ரெண்டு சீப்பில் இருபது காய் இருக்க மாட்டேங்குது, அதுக்கு மேலே இருக்கா இருக்குது.
இருக்கு இருக்கு காய் நிறைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குங்க.
ஆ ஆ
இதுவும் இந்த வயலில் உள்ள ஒரு வாழை தான். ஒரு மேல் சீப்புலாம் இருபது பழத்துக்கு மேலே இருக்குது. பழத்தினுடைய நீளம் கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மூ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளவு நீளங்கள் இருக்குது. மேலே இருக்க சீ சீப்பில் வந்து நைன் இன்ச்சஸ்க்கு மேலே வரும் ஒவ்வொரு பழமும், அந்த அளவுக்கு வருதுங்க. காம்பு நீளம் நல்லா லென்த் இருக்குது. இடைவெளி அதே மாதிரி தாருக்கு நடுவே உள்ள இடைவெளி பார்த்திங்கன்னா நிறைய இடைவெளி இருக்குது. இது நம்ம ரூட்சைம் கொடுத்த வயலில் எல்லா இதுலேயும் இது ஒரு ஒரு ஸ்பெஷல் இது என்னென்னா அந்த காம்புக்கு ரெண்டுக்கும் இன்னும் இடைவெளி ஜாஸ்தி வரும். அது இதில் நல்லாவே தெரியுது.
ஆ காம்பு இருக்குது. அது ஒரு சீப்புக்கும் ஒரு சீப்புக்கும். ஆ.
ஆ காம்பு ஒரு சீப்புக்கும் இன்னொரு சீப்புக்கும் உள்ள இடைவெளியானது இடை இடைக்கணுவு வந்து ஜாஸ்தி இருக்கும் லென்த்து. அது நம்ம ரூட் சைமில் அது தெளிவாக அது செய்யும். அது மாதிரி அந்த மாதிரி செயல்பாடு இருக்கும்.